Tirunelveli பாராளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளரை ஆதரித்து திருநெல்வேலி டவுன் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அமமுக மற்றும் எஸ்டிபிஐ, இந்திய தேசிய லீக், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி ஆகிய கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரால் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மைக்கேல் ராயப்பனை ஆதரித்து திருநெல்வேலி டவுன் நெல்லையப்பர் கோயிலை சுற்றியுள்ள பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் அமமுகவின் முக்கிய நிர்வாகிகளான கழக அமைப்பு செயலாளர் மண்டல பொறுப்பாளர் ஆர் பி ஆதித்தன், நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம், முன்னாள் நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளராக இருந்து தற்போது நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பு வகிக்கும் பாப்புலர் முத்தையா, நெல்லை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எஸ் என் சொக்கலிங்கம் ஆகியோர் தலைமையில் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முன்னதாக போத்தீஸ் ஜவுளி கடைக்கு எதிரில் உள்ள பிள்ளையார் கோவிலில் வழிபட்டு தங்கள் பிரச்சாரத்தை தொடங்கினர். கழக இளைஞரணி இணைச் செயலாளர் வி கே பி சங்கர், கழக இளைஞரணி துணை செயலாளர் சின்னதுரை, நெல்லை மாநகர் மாவட்ட கழக அவைத்தலைவர் ஜெகநாதன் என்ற கணேசன், இணைச் செயலாளர் தவ்லத், துணை செயலாளர் எம் சி ராஜன், பொருளாளர் பால்கண்ணன், நெல்லை பகுதி கழக செயலாளர் சுப்பையா, பாளையங்கோட்டை பகுதி கழக செயலாளர் அசன் ஜாஃபர் அலி, தச்சநல்லூர் பகுதி கழக செயலாளர் பேச்சுமுத்து, மேலப்பாளையம் பகுதி கழக செயலாளர் ஹைதர் அலி உட்பட மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள், நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் திரளான கழகத்தினர் உடன் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கூட்டணி கட்சிகளான எஸ்டிபிஐ சார்பில் நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ் எஸ் ஏ கனி மற்றும் நிர்வாகிகள், இந்திய தேசிய லீக் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் காதர் பாதுஷா, துணைத் தலைவர் ஷேக் ஹயாத் மற்றும் நிர்வாகிகள், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் அப்துல் ஜாஃபர் மற்றும் நிர்வாகிகள் பிரச்சாரத்தில் உடன் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருநெல்வேலி டவுன் பகுதியில் இருந்து ஒளிப்பதிவு எமது செய்தியாளர் அப்துல் கோயா.
அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி, தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மைக்கேல் ராயப்பன், நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மைக்கேல் ராயப்பன்.
வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளே, தோழமை கட்சி நிர்வாகிகளே, கழக தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை நெல்லை பாராளுமன்ற தேர்தலில் அதிக பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த நெல்லை பாராளுமன்ற தேர்தலில் அதிக அளவு வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்ய சிரம் தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க அடலேறுகளே, நம்முடைய தோழமை கட்சியினுடைய எஸ்டிபிஐ, தேசிய லீக், என்எம்எல், நம்முடைய விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர் சங்கம் ஆகிய தோழமை கட்சியினுடைய மரியாதைக்குரிய நண்பர்களே, நெல்லை வாழ் பெரியோர்களே, வியாபார பெருமக்களே, தாய்மார்களே, நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியோடும் தமிழகத்தின் நலன் காக்க மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று வாழ்ந்து மறைந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடும் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி செல்கிற கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்களுடைய நல்லாசியோடும் நாளைய முதல்வராக அகில இந்தியாவின் அரசியலை நிர்ணயிக்கிற அரசியல் சாணக்கியராக இளைஞர் எப்ப அந்த ட்ரம் செட்டை நிறுத்த சொல்லுப்பா, ட்ரம் செட்டை முதல்ல நிறுத்த சொல்லு, அந்த ட்ரம் செட்டை நிறுத்த சொல்லுப்பா. அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த நல்ல நாளிலே நம்முடைய அருள்மிகு காந்தியம்மன் மரியம்பாள் உடனுறை நெல்லையப்பர் திருக்கோயிலின் முன்பாக நாம் என்றைக்கும் வெற்றிக்கு அடித்தளமாக ஆரம்பிக்கிற ஈசான விநாயகர் திருக்கோயிலிலே இருந்து இந்த பிரச்சார சுற்றுப்பயணம் துவங்க இருக்கிறது. இந்த கொஞ்சம் அமைதி நம்முடைய எப்பா பேச்ச நிறுத்துங்க ரெண்டு பேரும். ஆமா பேச்ச நிறுத்து. மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களுடைய ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மிக நல்ல முறையிலே மக்கள் பணியாற்றிய சட்டப்பேரவை உறுப்பினர்களில் ஒருவராக அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒரு அன்பிற்குரியவர், மிகுந்த பண்பாளர், அமைதியானவர். குறுகிய காலத்திலே அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்னை தன்னை இணைத்துக் கொண்டாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக இருக்கிற போது அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராதாபுரத்திற்கு அன்றைக்கு இரண்டு அரசு கலைக்கல்லூரிகளை பெற்றுத்தந்த ஒரு அற்புதமான மக்கள் தொண்டர். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு அரசு ஐடிஐ தொழிற்பயிற்சி பள்ளியை அந்த சட்டமன்ற தொகுதிக்கு பெற்றுத்தந்த ஒரு பண்பாளர். அதோடு மட்டுமல்லாமல் அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற அனைத்து சமூக மக்களிடத்திலும் எந்தவித மாறுபாடு வேறுபாடு காட்டாமல் மைக்கேல் ராயப்பனா ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல பெயரை பெற்று வைத்திருக்கிற பண்பாளர். அரசியல்ல எதிர்த்து நிற்க எந்த வேட்பாளருக்குனாலும் சட்ட நுணுக்கம் தெரியலாம், அரசியல்ல விற்பனரா இருக்கலாம், தான் பெரிய ஆள்னு நினைப்பு இருக்கலாம், வானராவி அதிகாரம் எல்லாம் எல்லாம் இருக்கலாம். ஆனா நல்லவனா இருக்கணும். மைக்கேல் ராயப்ப இப்ப நிக்க வேட்பாளர்ல நல்ல வேட்பாளர், மிக நல்லவர். அதனால நம்முடைய நெல்லை பெருமக்கள் அனைவரும் அன்பிற்குரிய அருமை அண்ணன் மைக்கேல் ராயப்பன் அவர்களுக்கு நம்முடைய பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற போது எனக்கு ஒரு மிகப்பெரிய எண்ணம் என்ன வருகிறது என்றால், இது புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட சின்னம் இந்த பரிசு பெட்டகம் இருக்கிற போது தமிழகத்திலே பிறக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்கள் குழந்தை பிறந்த உடனேயே ஒரு பரிசு பெட்டகத்தை எல்லா தாய்மார்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் சென்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே பரிசு பெட்டகத்தை சேர்த்து விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே இந்த பரிசு பெட்டகத்தை நாம் கொண்டு மக்கள் மனதிலே சேர்ப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளதாக தமிழகம் முழுவதும் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நம்மால் உருவாக்க இயலும். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, வாக்குச்சாவடிக்குள்ள போன உடனே ஓட்டு போட போகையில் ஒரு ஓட்டு பெட்டி இருக்கும். அந்த ஓட்டு பெட்டியை இந்த பரிசு பெட்டகம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால நம்முடைய பரிசு பெட்டகம் வாக்குச்சாவடிக்கு உள்ளே இடம்பெறும். ஆகவே நமக்கு அமைந்திருக்கிற சின்னம், இந்த வடிவேலு ஒரு காமெடியில சொன்ன மாதிரி இவ்வளவு செய்யற எல்லாமே நமக்கு சாதகமா தான் அமையும். அதனால அந்த பரிசு பெட்டகம் என்பது வாக்குச்சாவடிக்குள்ள இருக்கிற ஓட்டு பெட்டியை பார்த்த உடனே பரிசு பெட்டகம் தான் ஞாபகத்துக்கு வரும். அதை கொண்டு சேர்க்கிற பணியை மட்டும் நம்முடைய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள், வீராங்கனைகள் செய்வீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அண்ணன் மைக்கேல் ராயப்பனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இன்றைக்கு அந்த வெற்றி பயணத்தை துவங்க இருக்கிறோம். அருமை அண்ணன் ஆர் பி ஆதித்தன் அவர்களும், அன்பிற்குரிய அருமை அண்ணன் பாப்புலர் முத்தையா அவர்களும், அன்பிற்குரிய அருமை அண்ணன் சொக்கலிங்கம் அவர்களும், மாவட்ட கழக நிர்வாகிகள் அன்பு அண்ணன் ஜெகநாதன் என்ற கணேசன் அவர்களும், அண்ணன் எம் சி ராஜன் அவர்களும், என் அன்பிற்குரிய அருமை அண்ணன் பால் கண்ணன் அவர்களும், இங்கே வருகின்றிருக்கிற என் மரியாதைக்குரிய தோழமை கட்சியினுடைய எஸ்டிபிஐ மாவட்ட செயலர் மாமா கடி அவர்களும் அவர்களோடு வந்திருக்கிற தோழர்களையும், தேசிய லீக் தோழர்களையும், கழகத்துடைய ஆற்றல் மிக்க அனைத்து செயல் வீரர்களையும் வீராங்கனைகளையும் மகளிர்களையும் வருக வருக என வரவேற்று விஸ்வகர்மா சங்கத்திலிருந்து வருகின்றிருக்கிற தோழமை கட்சி நண்பர்களையும் வரவேற்பதோடு.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.